மக்கள்லாம் வண்டியை சூழ்ந்து வண்டியை அடித்து என்னுடைய சட்டையும் ஐடி கார்டும் பிடிச்சி இழுத்து ஐடி கார்டு வந்து பிஞ்சு இதாகிடுச்சு, வீந்துச்சு. அதே மாதிரி கூட இருக்கிறவங்க சட்டையும் இஎம்டி அவங்க சட்டையும் ஐடி கார்டும் பிடிச்சி இழுத்து இழுத்து ஐடி கார்டு அவங்களும் வந்து மிஸ் ஆகிடுச்சு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸு எம்டியாக அந்த வழியில் வந்தால் ஓட்டுநர் தான் அந்த வண்டியில் பேஷண்ட்டாக போவார் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் நூற்றி எட்டு அனைத்து தொழிலாளர்களும் வந்து பார்த்தீங்கன்னா மன வேதனையை ஏற்படுத்தி. ஏன்னா நாங்கள் வந்து பார்த்தோன்னா மக்கள் உயிரை காப்பாற்ற தான் நாங்கள் வந்து எங்கள் உயிரை பணி வச்சு இந்த பணியில் வந்து நாங்கள் ஈடுபட்டுருக்கோம். எங்களுக்கு எங்கள் உயிருக்கே வந்து பார்த்தோன்னா இது மாதிரி இது பண்ணோன்னா பாதுகாப்பில் சூழ்நிலை ஒன்று. என் பேர் சுரேந்தர். நான் வந்து பள்ளிகொண்டா நூற்றி எட்டு அவசர ஊர்தியில் பைலட்டாக பணிபுரிகிறேன். நேற்று இரவு வந்து பார்த்தோன்னா ஒம்பது நாற்பத்தி ஆறுக்கு அணைக்கட்டு ஜிஹெச் வந்து அடுக்கும்பாறை மேல் ஜிஹெச் செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி அவசர அழைப்பு வந்தது. அதன் காரணமாக நான் வண்டியை வண்டியை வந்து மூவ் பண்ணேன். கந்தநேரி கிட்ட வரும்போது பிரச்சாரத்துக்கு வந்த மக்கள் வந்து எதிரில் வந்தாங்க. அவங்கக்கிட்ட வந்து மீட்டிங் முடிஞ்சதான்னு கேட்டேன். மீட்டிங் முடிஞ்சது, நீங்கள் பந்தப்பட்டி வழியாகவும் த பாடி வழியாகவும் போனால் மாட்டிப்பீங்க, மக்கள்லாம் அந்த வழியில் வருவாங்க, மாட்டிப்பீங்க, நீங்கள் இந்த வழியை பயன்படுத்திங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த வழியை வந்து நேராக அணைக்கட்டு போலீஸ் ஸ்டேஷன் நியர்பையில் இருக்கிற அம்பேத்கர் சிலை கிட்ட போய் இதுவானது வந்து சேரும். அங்கே வந்து பேரிகேட் போட்டு நம்ம மீட்டிங் முடியல அப்படின்னு சொல்லி அங்கே இது பண்ணாங்க. அங்கே எனக்கு திருப்ப முடியாத காரணத்தால் நான் வந்து ஒரு இரநூறு மீட்ரு போயிட்டு மறுபடியும் வலிச்சுட்டு வந்து அங்கே நின்னேன். நின்று டைம் ஆகுதுன்னு சொல்லி கேட்டதுக்கு நீங்கள் நடுத்தெரு பிள்ளையார் கோயில் வழியாக போயிட்டு நீங்கள் போயிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் பிள்ளையார் கோயில் தெருவாக போனோம். போயிட்டு அங்கேருந்து என்னால் லெஃப்ட்லேயும் வண்டி நிறுத்தினாங்க, லெஃப்ட்லேயும் போக முடியல. ஒரே ஆப்ஷன் ரைட் சைடு மட்டும்தான், மக்கள் கூடிய வழி மட்டும்தான் எனக்கு எது இருந்தது. நான் அந்த வழியை நோக்கி போனேன். அந்த வழியை நோக்கி போகும்போது மக்கள்லாம் வண்டியை சூழ்ந்து வண்டியை அடித்து என்னுடைய சட்டையும் ஐடி கார்டும் பிடிச்சி இழுத்து ஐடி கார்டு வந்து பிஞ்சு இதாகிடுச்சு, வீந்துச்சு. அதே மாதிரி கூட இருக்கிறவங்க சட்டையும் இஎம்டி அவங்க சட்டையும் ஐடி கார்டும் பிடிச்சி இழுத்து இழுத்து ஐடி கார்டு அவங்களும் வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஆம்பி ஃபோன் அதையும் வந்து பார்த்தோன்னா பிடிங்கினாங்க. ஆம் ஆம்பி ஃபோன் பிடிங்கி அங்கே முன்னாடி வந்து பார்த்தோன்னா பொலேரோ வண்டி ஒன்று வந்து குறுக்கில் போட்டு இது பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து போலீஸ் போலீஸ் அவங்க வந்து பார்த்தோன்னா எங்களுக்கு வந்து பாதுகாப்பு இது பண்ணி அணைக்கட்டு ஜிஹெச் வரையும் கூப்பிட்டு வந்து அவங்க தான் பாதுகாப்பாக சேர்த்தாங்க. அங்கே நான் பேஷண்ட் ஏற்றி அங்கேருந்து அடுக்கம்பாறை செல்லும் வழியில் ஊசுடு வரையும் போலீஸ் பாதுகாப்பாக வந்து எங்களை வழி அனுப்பிச்சி வச்சாங்க.
எந்த பேஷண்ட்டுக்கு என்னன்னு கால் வந்ததுங்க?
பேஷண்ட்டு வந்து பெண் பேஷண்ட்டு டைரியா அப்படின்ட்டு கால் வந்து
ரெண்டு பத்தே காலுக்கு ஆம்புலன்ஸ் அங்கே வந்தது. அடுக்கம்பாறைக்கு எப்போ போய் சேர்ந்துருக்கீங்க?
நாங்கள் அங்கேருந்து பேஷண்ட் ஏற்றுனதே வந்து பார்த்தோன்னா பதினோரு மணி தான் ஏற்றணும். அங்கேருந்து மீட்டிங் முடிகிற வரையும் எங்களை வந்து வழி விடலை.
வழி விடலைன்னா எல்லாருமே வந்து பார்த்தோன்னா இதுவாக இருப்பாங்க, வெளியே போனால் அசம்பாவிதம் எதனா நடந்துடும் அப்படின்னு சொல்லி வெளியே வந்து நிற்க வச்சுட்டாங்க. அங்கே நிற்க வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு தான் பேஷண்ட் ஏற்றணும். பேஷண்ட் ஏற்றி அங்கேருந்து ஒரு பதினொன்று பதினொன்று முக்கால் பதினொன்று நாற்பத்தஞ்சு பன்னெண்டு மணி கிட்டத்தட்ட அங்கே போயிருக்கும்.
இதுகள் பேஷண்டோட ரிலேஷன் கிட்ட என்ன சத்தம் போட்டாங்களா, சீக்கிரம் எடுங்க சீக்கிரம் கொண்டு போங்கன்ற மாதிரி ஏதாச்சும் ஹாஸ்பிட்டல் இருக்கு?
இல்லை,
எடப்பாடி என்ன சொன்னார்?
அவர் வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸு எம்டியாக அந்த வழியில் வந்தால் ஓட்டுநர் தான் அந்த வண்டியில் பேஷண்ட்டாக போவார் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் நூற்றி எட்டு அனைத்து தொழிலாளர் இதுவும் வந்து பார்த்தோன்னா மன வேதனையை ஏற்படுத்தி. ஏன்னா நாங்கள் வந்து பார்த்தோன்னா மக்கள் உயிரை காப்பாற்ற தான் நாங்கள் வந்து எங்கள் உயிரை பணி வச்சு இந்த பணியில் வந்து நாங்கள் ஈடுபட்டுருக்கோம். எங்களுக்கு எங்கள் உயிருக்கே வந்து பார்த்தோன்னா இது மாதிரி இது பண்ணோன்னா பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஒன்று.
இது இதுக்கு மாதிரி ஒரு சம்பவத்தை இதுக்கு முன்னாடி சந்திச்சிருக்கீங்களா? இந்த பொலிட்டீஷியன்ஸோ இல்லை பப்ளிக்கோ உங்களோட ஒர்க்கில் இப்போ டிஃபிகல்ட் என்ன? நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களோட கஷ்டம்.
ஓட்டுநர் கஷ்டம்னா அது எல் எல்லாருமே இதுதான். நாங்கள் வந்து பார்த்தோன்னா பின்னாடி பேஷண்ட்டு அவங்க நிலைமையை ஏ அவங்களுடைய சூழ்நிலை சீரியஸாக இருக்காங்களோ இல்லை நார்மலாக இருக்காங்களோ அப்படி இது பண்ணி தான் நாங்கள் வந்து பார்த்தோம்னா வண்டியை இயக்குவோம்.
இப்போ நேற்று வந்தீங்களா ஒரு வழி, அதை தாண்டி மூலக்கொல்லை பக்கம் போகிறதுக்கான ஆப்ஷன்ஸ் எதுனா இருக்கானா?
நம்ம ஆ மூளை கேட்டு போயிட்டு வரல. அது வந்து பார்த்தோன்னா சுற்று ஒரு இந்த பக்கம் மூணு நாலு ஒரு ஆறு கிலோமீட்டர் சுற்று வரும். அதனால் நான் வந்து அந்த வழியை பயன்படுத்த அதுக்கு முன்னாடி தான் நான் இங்கேயே கேட்டேன். இங்கேயே கேட்டேன் நான், பிரச்சனை முடிஞ்சிச்சா, மீட்டிங் முடிஞ்சதா அப்படின்னு சொல்லி இங்கேயே கேட்டு அவங்க சொன்ன இதில் தான் நான் வந்து அந்த பக்கம் போனேன்.
உங்களை பேஷண்ட்டை ஆக்கி அனுப்பிவிடும் எடப்பாடி சொன்னார்ல, அதை பார்க்குற வச்சு என்ன தோணுது உங்களுக்கு?
ஆமாம், எங்கள் மனம் ரொம்ப வேதனையாக இருக்குது.
ஏற்கனவே உங்களோட கோரிக்கை எதாவது இருக்குன்னா அரசுக்கு
கோ கோரிக்கைன்னா நாங்கள் மக்கள் உயிரை காப்பாற்ற நாங்கள் பணி செய்கிறோம். எங்கள் உயிருக்கு எதனா பாதுகாப்பு அது மாதிரி வந்து இது பண்ணணும்.
இப்போ இதுக்கப்புறம் என்னென்ன கோரிக்கை வைப்பீங்க? இதுக்கப்புறம் இந்த சம்பவம் நடந்துருச்சு, இதுக்கப்புறம் வர அரசியல்வாதிகளுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ம்.
எல்லா அரசியல் கட்சியும் பொதுவாக ஒரு ஓட்டுநராக, ஆம்புலன்ஸ் ஓட்டுநராக என்ன சொல்ல விரும்புறீங்க?
மக்கள் உயிரை காப்பாற்ற எங்களுக்கு வழிவிடுங்க.